ஒரு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் இருக்கு. tamil பேசும் உறவு கணவருக்கு வணக்கம். இந்த காணொளியில ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை தெரியப்படுத்துறதுக்காக நான் வந்திருக்கிறேன். ஏற்கனவே ஒரு காணொளி நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு கிராமத்துக்கு நான் அரிசி பொதிகள் வழங்கினேன். நான் ஐந்து கிலோ, அதில் எழுபத்தாறு பேருக்கு அரிசி பொதிகள் வழங்கினேன். நான் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு கிராமத்தை தெரிவு செய்து அந்த உதவி வழங்கினது. அதே போல தான் இந்த உதவியும் இப்போ கையில் பார்க்கலாம் நீங்கள், ஒரு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரம் நிதி உதவி இருக்கு. இப்போ இந்த பணம் நோர்வேயில் வசித்த Dhenujen அவர்களது ஐந்தாவது நினைவு நாளுக்காக அவங்களோட அம்மா விஜிதா அவர்கள் எனக்கு இந்த பணத்தை அனுப்பி வச்சாங்க. அவங்க டோட்டலாக அனுப்பி வைத்த பணம் ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரம். அதில் நம்மளோட குட்டி தம்பிக்கு பத்தாயிரம் ரூபா கொடுத்தாச்சு. இப்போ ஒரு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரம் இருக்கு. இந்த பணத்தையும் இப்படி பாதிக்கப்பட்டாக்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் பயன்படுத்த போகிறேன். Dhenujen அவர்களது ஐந்தாவது நினைவு நாளுக்காகத்தான் இந்த உதவியை செய்ய போகிறோம். அவங்களோட அம்மா விஜிதா அவர்களுக்கு ரொம்பவே நன்றி. நான் மூணு கிராமங்களை சேர்த்து இந்த உதவியை வந்து வழங்க போகிறேன். அதில் எண்பத்தி ஆறு பேர் அடங்குறாங்க. கணவன் இல்லாமல் பெண்கள் தலைமை தாங்கக்கூடிய கூடிய குடும்பத்துக்கு தான் இந்த உதவி வந்து போக போகுது. நான் எண்பத்தி ஆறு அரிசி மூடைகள் கொடுக்க போகிறோம் ஐந்து கிலோ. அடுத்த மிகுதி பணத்தில் வேறு உதவிகளை வந்து செய்யப்படும். இப்போ இந்த வீடியோ இப்போ நிவாரணம் வழங்கப்படுது, அதோடு சேர்த்து நன்றி சொல்கிற ஒரு விதமாகவும் பணம் அனுப்பினவங்களுக்கு ரொம்பவே நன்றி. நம்ம வந்து நல்லதான் செய்யணும். இந்த நேரத்தில் நம்ம மக்களுக்கு உதவி செய்யாமல் வேற எந்த நேரத்தில் உதவி செய்கிறது? அப்போ என் மூலமாக இந்த உதவிகளெல்லாம் நடக்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷம். Ungalil oruvan சேனல் தெரியும். இப்போ இரண்டு வருடங்களாக பார்த்து கொண்டிருக்கிறேங்க. முழுமையான ஆதரவு எனக்கு நிறைய பேர் தந்து கொண்டிருக்கிறேங்க. ரொம்பவே நன்றி. என்ன நம்பி பணம் அனுப்பின அனைவருக்கும் ரொம்பவே நன்றி. இப்போ இந்த வெள்ள நிவாரணத்தில் இப்போ இதோட சேர்த்து ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரம் அப்படி என்ன நம்மளோட சேனல் மூலமாக வழங்கப்பட போகுது. இன்னும் இன்னும் நம்ம நிறைய செய்வோம். அடுத்தது நான் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தையும் தெரியப்படுத்தணும். நான் அந்த அரிசி பொதிகள் கொடுத்து ஒரு வீடியோ ஒன்று நான் போட்டிருந்தேன் தானே, அதை பார்த்து நிறைய பேர் என்னை தொடர்பு கொண்டு எங்களோட கிராமத்துக்கும் உதவி செய்வீங்களா, எங்களோட கிராமமும் பாதிக்கப்பட்டிருக்குன்று தொடர்பு கொண்டாங்க. ஆனால் என்னால் எல்லாருக்கும் செய்ய முடியாது தானே. அப்போ நிறைய பேர் யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அவங்க மூலமாக அவங்க மூலமாக கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது உதவிகள். என்னால் எல்லாருக்கும் செய்ய முடியாது.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, நான் Batticaloa ல இருந்து திருகோணமலையில பாதிக்கப்பட்டவர்களுக்கு நான் உதவிகள் போயிட்டு செய்தேன் நான் முதற்கட்டமாக. இப்போ இந்த உதவியை Batticaloa ல மூணு கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த கிரான் கிராம் பிரதேசத்தில் அந்த என்ன பிரம்படி தீவு, அந்த பொண்டுகள் சேன் அந்த பகுதிக்கு தான் உதவிகள் நான் செய்ய போகிறேன். நிறைய பேரெல்லாம் எடுத்து சொன்னீங்க உதவிகள் தேவை தேவைன்று. ஆனால் என்னால் வந்து எல்லாருக்கும் உதவிகள் செய்ய முடியாது தானே. எனக்கு நிதி உதவி வந்தால் தானே நான் போய் செய்யலாம். நான் ஒரு வீடியோவும் போடலை, எனக்கு உதவி பணம் அனுப்புங்க நான் உதவி செய்ய போகிறேன்னு போடலை. இருந்தும் எனக்கு தெரிஞ்சவங்க மூலமாக பணம் வந்தது. அப்போ என்னால் எல்லாருக்கும் செய்ய முடியாது. இப்போ இந்த வீடியோ பார்த்து கூட இப்போ அனுப்பினீங்கன்னு சொன்னால் அதை சரியான முறையில் செய்து கொடுக்கலாம். அப்போ உங்களுக்கு தெரியும் தானே. அப்போ ஓகே, யாரும் வந்து கோவிக்க தேவையில்லை. எனக்கு ஃபோன் பண்ணினவங்க நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். அவங்களுக்கு எப்படியும் உதவிகள் வந்து கிடைக்கும். நானும் தெரிஞ்சாங்கிட்டெல்லாம் சொல்கிறேன். எந்த அக்கௌண்ட்டுக்கு யாராவது அனுப்புவாங்கன்னு சொன்னால் அதை நான் சரியான முறையில் பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு போயிட்டு நான் உதவிகளை வந்து நான் செய்வேன். இந்த வீடியோ தொடர்ச்சியாக பார்த்தவங்களுக்கு நன்றி. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.